அன்பு true gold நண்பர்களே. நலம் நலம் அறியா சும்மா நம்ம ஆளு அப்படியே கதை விட்டுக்கிறது தான். நல்ல வேலை மியூட் பண்ணிட்டே பேசிட்டு இருக்கிறேன் உங்ககிட்ட தான். உளறிட்டு இருக்கிற முயற்சி தான். இருக்கீங்களா? தானானி நானி நானி. ஏங்க வந்துட்டுங்க, வாங்க. சரி அப்படியே கரா, அதனால என்ன, ஒரு பக்கம் சாஞ்சிட்டு இருந்துட்டு போகுது. கெட்ட புள்ள பொட்ட புள்ள நான் சிரிச்ச வந்த புள்ள பொண்ணு நான் தாண்டி உன் புருஷன்.
கேப் விட்டுரும் ஒரு 10 நாள் யாரையும் காணோம். 10 நாள் ஆளை காணுமேன்னு. அவர் வேற மொபைல் சரியில்லைன்னு போட்டிருக்காரு தர்ம ப்ரோ. என்ன பிரச்சனையாச்சுன்னு தெரியல. கீழே விழுந்துருச்சா, தண்ணீர் விழுந்துருச்சா, இல்லை தானாவே செயலிழந்துருச்சா, என்ன ஆச்சுன்னு தெரியல. சிந்து சீஸ் ஹாய் ஹாய், வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? கடையிலையா? வீட்டுக்கு போயாச்சா? இனிமேல் தான் வீட்டுக்கு போகணுமா? போய்தான் டிஃபன் டின்னர் ஏதாவது செய்யணுமா? ரெடியாக இருப்போம். வாங்க, வணக்கம். நேரலைக்கு ஒவ்வொருத்தரா அப்படியே வந்துட்டு இருக்காங்க. 3 பேர் இருக்கீங்க, 3 லைக்கை தட்டிருக்கீங்க. ப்ரோ மீண்டும் இணைய முடியுதா உன்னால? என்ன சிக்கல் அனுபவிக்கிறீங்க சொல்லுங்க. அதே மாதிரி பாலு ப்ரோ, உங்களுக்கு வேலையா இல்லை வந்து சுத்துச்சுன்னு தான் கிளம்புனீங்களா? நான் இடத்த மாற்றிட்டேன் கொஞ்சம், இப்போ கொஞ்சம் சுத்தாதுன்னு நினைக்கிறேன். வாங்க. சிந்து சிஸ் சுத்துதா இப்போ? இல்ல அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கு. நாங்கெல்லாம் எதிர்பார்க்க மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு. யாருது? சாஸ்திரி ஏஎல் மோர் ஹூஸ் அப்படின்னு கேட்டுருக்காங்க. என்னதுங்க? நேமே இவ்வளோ நீளம் போகுதே பயங்கரமா. சாஸ்திரி ஹூஸ் தயாநிதி அப்படின்னா என்ன கேட்குறீங்க எனக்கு தெரியல. தமிழ் புரியுங்களா உங்களுக்கு? தமிழ் பேசுங்களேன், தமிழ் போடுங்களேன், தங்கிலீஷ் கூட போடுங்க, ட்ரை பண்ணுறேன். கண்ணாடி வேறு எடுத்து வராம வந்துட்டுனா கொஞ்சம் அப்படியே டிம்மாக இருக்குது, அப்படியே இருங்க, போய் கண்ணாடி எடுத்து வந்துடுங்க. ஓகேவா? ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல. வெயிட் பண்ணுங்க.
அது என்ன சேனல் நேமா, உங்க நேமா, உங்க ஏரியா சொல்லிக்கிறீங்களா? புரியல. Who is Dayanidhi அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறீங்க. தயாநிதி எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? இல்லை தயாநிதி யாருன்னு கேட்குறீங்களா? ஹூ அப்படின்னா யாரு கேட்குறதுன்னு அர்த்தம். வேற அப்படின்னா தானே எங்கே அப்படின்னு அர்த்தம். புதுசாக கமெண்ட் எதுவும் போடலையா இல்லை வரலையா லைவ்னு நினைக்கிறேன். Hi hi hi. ஓ, சுத்திட்டு தான் இருக்கலாங்க. அப்படியா? கிளியரா இல்லைங்களா? என்ன சிஸ்டர் பண்றது? கட் பண்ணிடலாமா? சொல்லுங்க. சுத்திட்டு தான் இருக்கேன் நம்ம. எதனால? 5G தான் காட்டுது. என்ன அக்க போரு? அதனால இந்த இடத்துக்கு வந்து போட்டேன். இங்கேயும் பிரச்சனை பண்ணா எங்க போறது? இங்கேயும் போக முடியாது. கட் பண்ணி தான் தூக்கி போடணும். ஓகே, கட் பண்ணி ப்ரைவேட் பண்ணிடலாம். பாய்.